கனவில் கண்ட பணம் கடனை தீர்க்குமா? கனவில் கண்ட பொருள் காணல் நீர்தானே. எப்படியோ முட்டி மோதி சொந்தக்காரர் சிபாரிசுல பட்டா பத்திரத்தை காட்டி கடனுக்கு ஏற்பாடு செஞ்சாச்சு. எதிர்பார்க்கும் பணம் கைக்கு வரணும். பணம் வந்துட்டா என்னுடைய வாழ்க்கையும் சரி பொருளாதாரமும் சரி மிக சிறப்பாக வளர்ச்சி அடையும் என்ற தன்னம்பிக்கையோடு காத்து கொண்டிருக்கும் எனதருமை துலாம் ராசியில் பிறந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் எனது பணிவன்பான வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்களின் மேலான ஆதரவை தந்துள்ளுமாறு பணிவன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். வாரம் கிரகங்கள் அனைத்தும் உங்களுக்கு சாதகமாகவே அமைந்துள்ளது. நிச்சயம் நீங்கள் எதிர்பார்க்கும் பணம் கைக்கு வந்து சேரும். இது மட்டுமின்றி எதிர்பாராத நேரத்துல தனம், பணம், பொண்ணு, பொருள், புதுசா ஆடை, ஆபரணம் அனைத்தும் கிடைக்கும். தொழிலாகட்டும் உத்தியோகமாகட்டும் புதுசாக கைக்கு வந்து சேரும். விருந்து, உல்லாசம், சொந்த பந்தம் வருது, புதிய சிநேகிதம், நட்பு, மேல்மட்ட ஆதரவு, மேல்மட்ட அதிகாரிகளுடைய சிபாரிசு, உதவி, ஆலோசனை அத்தனை கிடைக்கும். வடகிழக்கு வடமேற்கு திசையிலிருந்து நல்ல செய்திகள், சுப செய்திகள்லாம் வந்து சேருவது, சுபகாரிய முயற்சி வெற்றி தருவது, பெண்களால் ஆதரவு கிடைக்கும், லாபம் கிடைக்கும். சித்திர நட்சத்திரம் 3, 4 துலாம் ராசியில் நீங்க பிறந்திருந்தீங்கன்னா சொன்ன அனைத்து பலன்களும் வருகின்ற 24ஆம் தேதி சனிக்கிழமை, 25ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நாள் முழுவதும், 26ஆம் தேதி திங்கட்கிழமை நாள் முழுவதும், 29ஆம் தேதி விசாலக்கிழமை நாள் முழுவதும் நீங்கள் எதிர்பார்க்கிற அனைத்தும் நடக்கும். மேலே சொன்ன பலன்கள் பூரா நடக்கும். மேல்மட்ட ஆதரவால் ஆதரவு, மேல்மட்ட அதிகாரிகளால் ஆதரவு, அரசியல் அரசாங்க அதிகாரிகள் வேலைகள் சுலபமாக முடியும், வெற்றியை தரும். இவ்வளோ நாளாக கண்டு காணாம போன பங்காளிகள்லாம் இப்போ பார்த்தீங்கன்னா உறவாடிக்கிட்டு வருவாங்க. அவர்களுடைய ஆதரவும் கிடைக்கும், சிபாரிசும் கிடைக்கும். இன்னும் சொல்லப்போனால் அவர்கள் உதவியும் செய்வாங்க. நீங்கள் செய்ய நினைக்கிற அனைத்து காரியங்களையும் மேலே சொன்ன தேதிகள் செய்யுங்கள், பூர்ணமாக வெற்றியை பெறுங்கள்.
வருகின்ற 27ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை, 30ஆம் தேதி வெள்ளிக்கிழமை, 31ஆம் தேதி சனிக்கிழமை நிச்சயம் மன உளைச்சலும் அலைச்சலும் பிரிச்சலும் தோல்வியும் தருகின்ற நாளாக வந்துள்ளது. இந்த நாட்கள்ல பொறுமையும் நிதானமும் புத்திசாலித்தனத்தோட காரியங்களை செஞ்சு ஜெயிச்சிடணும். சுவாதி நட்சத்திரம் துலா ராசியில பிறந்த உங்களுக்கு நீங்க தலைய குனிந்துக்கிட்டு போனாலும் வழினா காதலும் சிநேகிதமும், அதுவும் தவறான சிநேகிதமும் உங்களை தேடி வரும், கெட்ட பெயரை உருவாக்கும். அதனால தயவு செய்து சுவாதி நட்சத்திரம் துலாம் ராசியில் பிறந்த சகோதர சகோதரிகளே முன்னெச்சரிக்கையோடு இருந்து கொள்ளுங்கள். காரணம், துலாம் ராசிக்கு 5ஆம் இடத்துல ராகு, 11ஆம் இடத்துல கேது உட்காந்து இந்த வேலையை கெட்ட பெயரை உருவாக்கி விடும். ஜாக்கிரதை. குலதெய்வத்தை அதனுடைய கோயிலை பராமரிச்சு சரி பண்ணி ஒழுங்குபடுத்தி கும்பாபிஷேகம் செய்யற வேலை பொறுப்பு அது உங்ககிட்ட வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு, அது உங்க குடும்பத்துக்கிட்ட வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. அது உங்க பங்காளிங்க சில பேர் தடை பண்ணனாலும் நிச்சயம் அந்த வாய்ப்புகள் உங்க பக்கம் வரும். நீங்க செயல்பட்டு அதை வெற்றிகரமாக செஞ்சு முடிப்பீங்க. இந்த வாய்ப்பு கிடைச்சா பயன்படுத்திங்க. விசாக நட்சத்திரம் 1, 2, 3ஆம் பாதம் துலாம் ராசியில நீங்க பிறந்திருந்தீங்கன்னா வருகின்ற 26ஆம் தேதி திங்கட்கிழமை நாள் முழுவதும், 27ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை நாள் முழுவதும், 28ஆம் தேதி புதன்கிழமை நாள் முழுவதும், 31ஆம் தேதி சனிக்கிழமை நாள் முழுவதும் மிக அற்புதமான நாளாக உள்ளது. நீங்க நினைத்த காரியம் மூலம் நடக்கும். நான் மேலே சொன்ன அனைத்து பலன்களும் அன்று நடக்கும். வருகின்ற 24ஆம் தேதி சனிக்கிழமை, 25ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமையும், 29ஆம் தேதி வியாழக்கிழமையும், 30ஆம் தேதி வெள்ளிக்கிழமையும் சரியில்லாத நாளா இருக்கு. இந்த நாட்கள்ல பொறுமை, நிதானம், முன்னெச்சரிக்கை, அறிவு, புத்திசாலித்தனத்தோட தான் செயல்பட்டால் மட்டும்தான் இருக்கிற காரியங்கள்ல ஜெயிக்க முடியும். அதனால இந்த நாட்கள்ல மட்டும் கொஞ்சம் முன்னெச்சரிக்கை இருந்துக்குங்க. துலாம் ராசியில் பிறந்த அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் இந்த வாரம் மிக சிறப்பான வாரமாக வந்துள்ளது. உங்கள் வாழ்க்கையில் எதிர்பார்த்த நல்ல திருப்பங்கள் உருவாகிற வாரமாக வந்துள்ளது. உங்கள் பரம்பரை பகையாளி கூட இந்த வாரம் உங்களுக்கு உதவி செய்யும், ஆதரிக்கும் வாரமாக வந்துள்ளது. வாழ்நாளில் 16 பேர்களையும் பெற்று நீரோடி வாழ்வாங்கு வாழ என் அன்னையான ஸ்ரீ எட்டிக்கை காளிதேவியின் பாதங்கள் தொட்டு வணங்கி வேண்டிக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.